நமஸ்காரம். அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ. வேங்கடம் ராம் நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள்.
ஸ்ரீயப்பதியான ஸ்ரீமன் நாராயணனுடைய கடாட்சத்தாலும் ஆச்சாரியனுடைய அனுகிரகத்தாலும் ஸ்ரீமத் பாகவதத்தை அடியொற்றி ஸ்ரீமன் நாராயண பட்டத்திரியால் எழுதப்பட்ட ஸ்ரீமன் நாராயணீயம் அனுபவிச்சுட்டு இருக்கோம். அதுல தசகம் எழுபத்தி ஒன்னு கேசி வதமும் வியோமனுடைய வதம். கேசி எப்படிப்பட்டவன்? கிருஷ்ணனை பார்த்து இந்த சுத்தி போட்டோடனே வாயை திறந்துட்டு வரானாம் சாப்பிட்றதுக்காக. அந்த வாயை திறந்துட்டு வர்ற அவன் ஜகான எப்படி பண்றான்? ஜகானனை அடிக்கிறதுக்கு, அட்டாக் பண்றதுக்கு வரான். கால்களால் மோதுகிறானா? அவன் கால்களால் மோதுகிறான். ஆனா நீ யாரு? அரவிந்த லோச்சனன். அவ அதாவது இவனுடைய பூர்வ ஜன்மம் அவன் வந்து ரொம்ப சாத்வீக பிறவிப்பா. அதனால அவனை தாமரை கண்ணன், அரவிந்த லோச்சனன் soft. You are handling him very soft. அதாவது அவன் எந்த அளவுக்கு பக்குவமா ஹேண்டில் பண்ணுமோ அந்த அளவுக்கு நீ பக்குவமாக ஹேண்டில் பண்ற. ஆனால் அவன் என்ன பண்றான்? உன்னை அடிக்க திரும்ப திரும்ப வரான், நீ அதை தடுக்க தவிர்த்து விடுகிறாய் அப்படிங்கிறார். துரத்தியத துரத்திய நீ அதை தடுக்க முடிஞ்சு தவிர்க்கிற. அதனால அவன் இன்னும் கோபம் கொண்டவனாக உன்மேல் ஆரோகணமாக வேக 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 வேகமா வரான் அப்படிங்கிறத காட்டுறார். அடுத்தது இவன் எப்படி சண்டை போடுறான்னு சொல்றார் பாருங்க கிருஷ்ணன். துவம் வாக தண்டே கிருதிச்ச பாக தண்டம் யதாஸ்தஸ்ய முகேததானீம் தத்விருத்தித வசனோ கதாசு சுப்தோபவன் அவ்யயமைக்கியமாகாது. ஐக்கியமாகாது. குதிரை வடிவிலே வந்தக்கூடியவனை நீ தண்டிக்க நினைத்தாய். என்ன பண்ணின நீ? தொம் வாக தண்டே கிருதீஷவ கிட்டக வர்றவனை தண்டம் நீ தண்டிக்க நினைத்தாய். என்ன பண்ண? உன்னுடைய முஷ்டியால அவனுடைய வாயில குத்துற. வாயை திறந்துண்டு வரான் அவனை சாப்பிடறதுக்கு. அந்த சந்தர்ப்பத்துல நீ என்ன பண்ற? உன்னுடைய முஷ்டியால அவனுடைய வாயில குத்த போற. அவன் என்ன பண்றான்? நீ முஷ்டியால குத்தினா என்ன ஆகும்? இவனுடைய கை பார்க்கறதுக்கு குழந்தை கையா இருக்கலாம், சாஃப்டா இருக்கலாம். அவன் திறந்த வாய் அளவிற்கு இவனுடைய கையும் பெரிதாகி செல்லுகிறது. அவன் உள்ள போனவனே மூர்ச்சை ஆயிடுறானாம். வசனோகதாசு, அவன் மூர்ச்சை ஆயிடுறான். அந்த வாயை முழுவதுமாக உன் கரம் அடைத்துக் கொள்கிறது. அதனால அவன் என்ன பண்றான்? மூர்ச்சையாகி அப்படியே கீழே விழுந்துடுறான். தன்னையும் அறியாமல் உன்னை மானசீகமா நினைச்சுக்கிறான். எதனால? அவனுக்கு முன்னாடி இருந்த ரூபமானது, நினைவானது, குமுதனாக அவன் இருந்தபோது உன்னை பூஜித்தது. எப்படி முதலையும் யானையும் சண்டை போட்ட போது அந்த பூர்வ ஜென்மம்னு வர்றது ஞாபகம் வர்றது இல்லையா, அவர்கள் செய்த புண்ணியம். அந்த மாதிரி இவன் அவனுடைய புண்ணியம் என்ன ஆகுது, உன்னில் அவன் ஐக்கியமாயிடுறான். ஐக்கியமாகாது அவ்யயகம் அவ்யயம் ஐக்கியமாகாது, மனதால உன்னை அபி ஐக்கியமாயிடுறான் அப்படின்னா தான் மனதுக்குள்ள உன்னை வேண்ட ஆரம்பிச்சுடுறான் அப்படின்னு அர்த்தம். இதைத்தான் பாகவதம் சாதிக்கிறது. சமேதமானேன சகிருஷ்ண பாகுகு நிருத்த வாயு சரணம் ச வினிஷ்பன் பிரஸ்வின்ன காத்திர பரிவிருத்த லோச்சன பபாத லண்டம் விசுஜன் க்ஷிதௌ வியசூஹு. அதாவது கிருஷ்ணனுடைய முழங்கை முழுவதுமாக நீட்டி ச கிருஷ்ண பாகு நிருத்த வாயு, அந்த அவனுடைய உள்ளுக்குள்ளிருந்து வரக்கூடிய வாயுவை அடைத்து விடுகிறானாம் இவன். சரணஞ்ச வினிஷ்பன், அந்த வாயுவை அடைத்து அந்த கேசியனுடைய மூச்சை தடுத்து விடுகிறான். அதனால அவன் என்ன செய்யறதுன்னு தெரியல, தன்னுடைய கால்களை முன்னங்கால்களை தான் உதைத்துக் கொள்கிறான் அப்படின்னு சாதிக்கிறது பாகவதம். அடுத்த ஸ்லோகம், ஆலம்ப மாத்திரேன பசோசுராணாம் பிரசாதகே நூத்ன இவாஸ்வமேத இவ அஸ்வமேத கிருத் கிருதே த்வயா ஹர்ஷ வசாத் சுரேந்திராக துவாம் துஷ்டு கேசவ நாமதேயம். இந்த இடத்துலதான் அவர் சொல்றார், நீ அவனுடைய அவன் என்ன உன்னுடன் ஐக்கியமாயிடுவான்னா என்ன அர்த்தம், உன்னை மானசீகமாக வேண்ட ஆரம்பிச்சுடுறான். மானசீகமாக வேண்டின உடனே நீ என்ன பண்ற, கிருஷ்ண கிருஷ்ண அப்ரமே ஆத்மன் யோகேஷ ஜெகதீஸ்வரா. நீ எப்படிப்பட்டவன், கிருஷ்ண கிருஷ்ண என்ற நாமமுடைய ஜெகதீஸ்வரன், ஜகத்துக்கெல்லாம் ஈஸ்வரனாக விளங்கக்கூடியவன். அப்படிப்பட்ட நீ ஆலம்ப மாத்திரேன பசேஸ்வரா பசோசுராணாம், குதிரை வடிவில் இருந்த கேசி என்ற அசுரனை கொன்றதனால் என்ன ஆன நீ கேசவன் என்ற நாமத்தை தரித்தாய். ஆனால் அது எப்படி இருந்ததாம், ஒரு மே அஸ்வமேத யாகம் பண்ணின மாதிரி இருந்ததாம். ஏன்னா அஸ்வம் ஈஸ்வ இவ அஸ்வமேதா பிரசாதகே நூதன இவ அஸ்வமேதா, ஒரு அஸ்வமேத யாகம் பண்ணின மாதிரி. அஸ்வமேத யாகம் அப்படின்னா அதற்கு நாம பார்த்தோம், இதை ராமாயணத்துல பார்த்தோம். ராமன் தகப்பனாராக விளங்கியவன் தனக்கு புத்திரகாமேஷ்டி யாகம் பண்ணணும் அப்படின்னு யோஜனை பண்ணி ஒரு வருடமாக அஸ்வமேத யாகம் பண்ணி அதனுடைய கடைசியாக புத்திரகாமேஷ்டி யாகம் பண்ணினான் அப்படின்னு ஒரு கட்சி. அஸ்வமேத யாகம் எப்படி பண்ணணும், அப்படியாக இந்த யாகத்திலே குதிரை அவனே வந்தானாம் குதிரையாக. யாரு? கேஷி என்ற அசுரனே வந்து உன்னிடம் சரணடைந்தான் அப்படிங்கிற. இங்க என்ன இல்லை? மந்திரங்கள் இல்லை, ஹோமங்கள் இல்லை, அக்னி இல்லை, எதிரையே எதுவுமே இல்லை. ஆனால் நீ என்ன பண்ணிட்டாய்? ஒரு அஸ்வமேத யாகத்தை செய்து முடித்து விட்டாய். அதனால உனக்கு என்ன? துவாம் திருஷ்டு கேசவ நாமதேயம், அதனால உனக்கு கேசவன் என்ற நாமதேயம் கிடைத்தது அப்படின்னு சொல்றார். யாரு? நாராயண பட்டத்திரி. இப்போ இதனால அதேதான் பாகவதம் சொல்றது, கிருஷ்ண கிருஷ்ண அப்பிரமேய ஆத்மன் யோகேஷ ஜெகதீஸ்வர வசுதேவ அகிலா வாச சாத்வதாம் பிரவர பிரபோ துவம் ஆத்மா சர்வபூதானாம் ஏக ஜோதிகி இவ ஏதசாம் கோட்டோ குஹாசக சாட்சி மகாபுருஷ ஈஸ்வரா. அதாவது எல்லோர் மனதிலும் குடோ குஹாசாக மனம் என்னும் குகைக்குள்ளே குடிகொண்டிருக்கக்கூடியவன். எப்படி கொண்டு குடிகொண்டிருக்கக்கூடியவன்? பட்டினத்தார் சொன்னது போல அன்னையிற்றதி அடிவயிற்றிலே எப்பொழுதுமே அக்னி வளர்ந்து கொண்டிருக்கக்கூடியது. அந்த அக்னியை போல் எல்லோர் மனதிலும் எரிந்து கொண்டிருக்கக்கூடியவன், குடிகொண்டிருக்கக்கூடியவன். எப்படிப்பட்டவன் நீ? கிருஷ்ண கிருஷ்ண கிருஷ்ண, இந்த ஆத்மாவிற்கு கிருஷ்ண கிருஷ்ண என்று ஜெகதீஸ்வரனாக விளங்கக்கூடியவன். அப்படிப்பட்டவன் நீ யாரு? தொம் ஆத்மா சர்வபூதானாம், எல்லா பூதங்களுக்கும். ஏன் இந்த வார்த்தையை சொல்றார்? இவன் இருந்த இடம் கேஷி என்றவன் வசித்த இடம் அந்த லோகம். அதனால அவன் இருந்த இடம் பூதவனம். அதனால இந்த வார்த்தையை மகாபாரத பாகவதத்திலே சொல்லப்படுறது, தொம் ஆத்மா சர்வபூதானாம் ஏக ஜோதிகி, அவனை நீ ஜோதியாக ஏற்றுக்கொண்டாய் அப்படின்னா என்ன அர்த்தம்? இங்கதான் ஒரு வார்த்தை இருக்கு. அதாவது பகவான் இவன் தேவலோகத்திலேயே இருந்திருந்தா கூட அவனுக்கு மோட்சம் கிடைச்சிருக்காது சுவாமி. இன்னும் எவ்வளவு நாள் ஆயிருக்குன்னு தெரியாது. அங்கதான் சொன்ன ஒரு வார்த்தை, பிளெஸிங் இன் டிஸ்கைஸ். அவன் செய்த தவறு அவனுக்கு நல்லதாக அமைந்து விட்டது. என்ன நல்லதாக அமைந்தது? இந்த பூதவனத்திலே அவன் கம்சனுடைய அடியாளாக பிறந்து கம்சனுடைய அரசவையில் இருந்தாலும் பூதவனத்திலே நரமாமிசமாக பல மிருகங்களை கொன்று சாப்பிட்டாலும் கிருஷ்ணனுடைய கையால் கரங்களால் அவனுடைய பாதம் தூளியால் அவனால் மோட்சம் பெற்றது இந்த குதிரை அப்படிங்கிறத சாதிக்கிறது. அடுத்த கம்சாய தேசௌ இசுத்த முக்துவா தம் தத்வ ஓக்தம் பிரதி பிரதிருத்திய வாசா பிராப்தேன கேசி க்ஷபணாவசானே ஸ்ரீநாரதேன துவம் அபி துஷ்டோ அபுஹு அப்படிங்கிறார். அதாவது வசுதேவனுடைய மகன் கம்சாயதே சௌரி சுத்தமுக்தா, நீ நாரதர் எடுத்துரைக்கிறார். யாரு? கம்சனோ வாச வசுதேவனை கொல்வதற்காக முயற்சிக்கிறான். என்ன முயற்சிக்கிறான்? இவர் சும்மா இல்லை நாரதர், உன்னை அழகா அவன் எல்லா குழந்தையும் விட்டுருப்பான். ஆனா அந்த குழந்தைகள் இந்த உலகத்தை மிதிச்ச உடனே மேல்லோகம் போகணும்னு எழுதி வச்சிருக்கு. எப்படி கங்கை என்ன பண்ணினாலோ அந்த மாதிரி முதலே உதாரணம் இருந்திருக்கு. அதனால அவர் மேலோகம் போகணுங்கிறதால நாரதர் வந்தார். கம்சா நீ விட்டுறாத, நீ நினைச்சுட்டு இருக்க எட்டாவது குழந்தைதான் உள்ள கொல்ல போறதுன்னு அப்படி இல்லை கம்சா, எந்த குழந்தையும் அவன் என்ன நம்பர் கொடுக்கறான்னு தெரியாது. இப்படி பார்த்தா இது எட்டு, அப்படி பார்த்தா அது எட்டு, சுத்தி சுத்தி பார்த்தா ஒன்னு எட்டாகும், ரெண்டு எட்டாகும், மூணு எட்டாகும். அதனால எந்த குழந்தையும் விடாதேன்னு கம்சன் நாரதர் சொன்னதுனால அவன் எல்லா குழந்தையும் குழந்தை கொல்ல ஆரம்பிச்சான். அந்த நாரதர் இப்ப வந்து என்ன சொல்றாரு, கம்சா உனக்கு தெரியுமா, இந்த எட்டாவது குழந்தை கோகுலத்திலே வளர்ந்துட்டு இருக்கு. அந்த குழந்தை யாருக்கு பிறந்தது தெரியுமா? உன்னுடைய சகோதரிக்கும் வசுதேவருக்கும் பிறந்ததுதான், வசுதேவனுடைய மகன்தான் அவன் அப்படின்னு சொன்ன உடனே, நாரதர் சொன்ன உடனே கம்சன் வசுதேவனையும் தேவகியையும் கொல்றதுக்கு போறானாம். அதையும் தடுக்கிறார். அதே நாரதர் தான் தடுக்கிறார், கம்சா நீ கொல்லாத, ஏன்னா குழந்தை பிறந்தாச்சு, குழந்தை பிறந்து கோகுலத்துல இருக்கு, நீ அந்த குழந்தையை கொல்வதற்காகத்தான் நீ நினைச்சிட்டு இருக்க ஏதோ ஒரு குழந்தை கோகுலத்தில் பிறந்ததுன்னு சொன்னது ஏதோ ஒரு குழந்தை அல்ல, அது இவர்களுடைய குழந்தை, உனக்கு எவனாக வந்த எட்டாவது குழந்தை, அதனால அதை அனுப்பிச்ச நீ பல பேர் அனுப்பிச்சிருக்கிய, அதுல கேசியும் அனுப்பிச்ச தெரியுமா, அந்த கேசியும் கொல்லப்பட்டான். எவ்வளவு தூரம் சொல்றாரு பாருங்க நாரதர். நாரதோ கலகப்பிரியா இல்ல கலக்கப்பிரியா. அப்படிப்பட்ட நீ இவர்களை கொல்வதால் என்ன பயன்? ஒன்னும் பயன் கிடையாது. இவர்களை கொன்றாலும் உன்னை கிருஷ்ணன் கொல்லாமல் விடமாட்டான், இவர்களை கொல்லனாலும் கிருஷ்ணன் உன்னை கொல்லாம விட மாட்டான். அதனால இவர்களை கொல்வதால் உனக்கு ஒரு பயனும் இல்லை. நான் சொல்றது பல விஷயங்களை கேட்டேன், அதனால இந்த விஷயமும் கேளு, இவர்களை கொல்லாதே அப்படின்னு நாரதர்கிட்ட வசுதேவன் தேவகியை பத்தி எடுத்துரைக்கிறார் நாரதர் கம்சன் கிட்ட. அதனால கம்சன் அமைதியாயிடுறான். அமைதியானவன் திரும்பவும் உள்ளுக்குள்ள போய் புகஞ்சிண்டே இருக்கு, புகஞ்சிண்டே இருக்குவான். அடுத்து எவன்டா கிடைப்பான்னு பாக்குறான். அடுத்து மயனுடைய மகன் வியோமன் அப்படிங்கிற அசுரன்.
இப்படியே பார்த்துட்டு இருக்கானே, யார் யாரெல்லாம் அங்க வந்து வித்தை காமிக்கிறா. கம்சன் மேலேந்து அஸ் பேர்ட்ஸ் ஐ வியூ பார்த்துட்டு இருக்கான். இங்கேருந்து போறவாள்லாம் நமக்கு அடியாளா இருக்கிறவா அத்தனை பேரும் மகா பிரதானிகளா இருக்கவாள்லாம் வெளியில போனா என்னென்னலாம் பண்றா, அப்படியெல்லாம் இருக்கிறவனை கூட்டின்னு வந்து நீ எனக்காக பண்ணுன்னு சொல்றது. அப்படி இவனுடைய மாயங்களையும் தந்திரங்களையும் மந்திரங்களையும் பார்த்து கொண்டிருந்த கம்சன் அந்த வியோமனை கூப்பிடுறான். யார் இவன்? மயனுடைய மைந்தன். இதே மாதிரிதான் இப்ப முதல்ல பார்த்தோம், இந்திரனுடைய குதிரை லாயத்திலே இருந்தவன் குமுதன் என்பவன் எப்படி அசுரனானானோ அந்த மாதிரி இந்த அசுரனை வியோமன் என்ற அசுரனை கூப்பிடுறான். அதை அடுத்த ஸ்லோகத்துல சொல்றார். கதாபி கோபைஹி சக கான நாந்தே நிலாயன கிரீட்டன லோலுப லோலுபம் துவாம் மயா ஆத்மஜ பிராபத் துராந்தமாயு வியோமோ வியோமஹா அபி த வியோமச்ச ரோபரோதி. அதாவது மயனுடைய மைந்தன் கதகா யாரு? அவன் மயந்த மயனுடைய மைந்தன் வியோமன் என்பவன். அவன் ஒரு அசுரன், அளவற்ற மாயங்கள் செய்யக்கூடியவன். அவன் யாரு? மாயங்கள் துராந்தர மாயு, நல்லதே இல்லை, துராந்தரம், எப்ப பார்த்தாலும் கெட்டதையே மாயங்களாக செய்யக்கூடியவன். இதான் பார்க்கிறான் கம்சன். இப்படிப்பட்டவன் தான் நமக்கு வேணும், நல்லதை செஞ்சவன் நமக்கு வேண்டாம். எல்லாரும் போயிட்டான், அதனால இப்ப கெட்டதை செய்யக்கூடிய இவனை அழைத்து வந்து கிருஷ்ணனை கொல்ல வைக்க வேண்டும் அப்படின்னு இவன் என்ன பண்றான், அந்த வியோமனை கூப்பிடுறான். வியோமனை கூப்பிட்டு நீ எங்க போற? நேர கோகுலத்துக்கு போ. கோகுலத்துக்கு போனீங்கன்னா அங்க ஐடென்டிஃபை பண்ணு, பல குழந்தைகள் விளையாடின்னு இருப்பா. அதுலயே பிரைட்டா இருக்கக்கூடிய குழந்தைகள் ஒன்னு ரெண்டு இருக்கும். அந்த குழந்தைகள் யாருன்னு பாரு, பார்த்து அந்த குழந்தைகளை கொன்னுடு. இவன் இங்கேருந்து வரானே வியோமன், அவனுக்கு பல விஷயங்கள் தெரியல. ஏன்னா அவன் எண்ணம் வந்து அசுர எண்ணம், அவனுக்கு ஒரே ஆக்ரோஷம் தான் இருக்கு. அகங்காரம், ஆக்ரோஷம், அவசரம், அமைதி இல்லை. இவன் என்ன பண்றான், அவனுடைய காட்டிலே இருக்கக்கூடிய இளைஞர்களோடு நீ என்ன பண்ணிட்டு இருந்த, ஒளிந்து ஒளிந்து விளையாடி கொண்டிருந்தாய். இங்கேருந்து பார்க்கிறார் பட்டத்திரி, அவ எல்லாரும் ஒளிஞ்சு விளையாடுறத நாம போன தசகத்திலையும் பார்த்தோம், கிருஷ்ணன் ஒளிந்து விளையாடி கொண்டிருந்தான். அப்படிப்பட்ட கிருஷ்ணனை, ஒளிந்து விளையாடி கொண்டிருந்த கிருஷ்ணனை அவன் சங்கச்சூடன் எப்படி வதம், எப்படி கிட்டக்க வந்தா எப்படி வதம் பண்ணினார்னு, அந்த மாதிரி இந்த ஒளிந்து விளையாடி கொண்டிருக்க அப்படிங்கிற மய ஆத்மஜ பிராப துராந்தமாயோ வியோமஹா அபி வியோம சரோபராதி லோலுபம் துவம். நீ என்ன பண்ண, நிலானய கிரீட்டனா லோலுபம் துவம், அங்கங்க ஒளிஞ்சு ஒளிஞ்சு குழந்தைகளோட மக்க நண்பர்களோட விளையாடின்னு இருக்கு. அந்த சமயம் பார்த்து இவன் வரான். எப்படி வரான்?
இவன் தூரத்துல இருந்து பார்க்கிறான். ஒரு பக்கம் திருடர்கள், ஒரு பக்கம் அவர்களை பிடிப்பவர்கள். இப்போ பிடிப்பவர்கள்லாம் எல்லாருக்கும் தெரிஞ்சிடும். நம்ம திருடனா இருந்தா எங்கேயாவது போய் ஒளிஞ்சிக்கலாம். இப்ப இவன் பாக்குறான், யார் யாரெல்லாம் ஒளிஞ்சிக்கிறா அப்படின்னு பாக்குறான். யார் யாரெல்லாம் ஒளிஞ்சிக்கிறான்னு பாக்குற போது அவனுக்கு கண்ணில் படுறது பலராமனும் கிருஷ்ணனும் ஒளியறதுல திருடர்களாக இருந்து ஒளிந்து கொள்கிறார்கள். அப்ப இவன் யோஜனை பண்றான், நாமளும் ஒரு திருடன்னு போய் ஒளிஞ்சுட்டோம்னா இவனை அப்படியே கிருஷ்ணனையும் பலராமனையும் அமைக்கலாம். நாம பிடிப்பவர்களா இருந்தா நம்ம எல்லாரும் பார்த்துருவான். அதனால நாம என்ன பண்றோம், திருடனாக ஒளிந்து கொள்வோம் அப்படின்னு அடுத்த பாசுரத்துல சாமி சாதிக்கிறார். ச சோர பால இத வல்லவேஷு சோரோயிதோ கோப கோபசி சூசுன் பசும் ச பசும் ச குஹாசு கிருத்வா பிபதே சிபிலா பிபதே சிலாபிஹி துவயாச்ச புத்வா பரிமர்த்திதோ பூத். அதாவது எப்படி ச சோர பாலயிதா, பாலர்கள் எல்லாம் எப்படி சோர திருடர்களாகவும் அதை பிடிப்பவர்களாகவும் காப்பாளர்களாகவும் வல்லவேஷு வல்லவர்களாக, அதாவது காப்பாவர் காப்பற்றவர்களாகவும் எப்படி இருக்கா, விளையாடின்னு இருக்கா. சோரோ இத்தோ கோப சச்சின், அவர்களுடைய நீ என்ன பிள்ளை இரவனுடைய அந்த அவர்களிடையே திருடனாக நீ ஒளிந்து கொண்டாய் அப்படிங்கிறார். ஏன்னா அதுதான் உனக்கு வந்து சௌகரியமாக இருக்கும்னு நீ நினைச்சு நீயும் ஒரு எப்பவுமே நல்லவனுக்கு நல்ல ரூபம் எடுக்கணும்னு தோணும் சுவாமி. திருடனுக்கு எந்த ரூபம் எடுக்கணும்னு தோணும்? திருடனாதான் ரூபம் எடுக்கணும்னு தோணும். அப்படி மறைந்திருந்ததை ஏகதா தே பசூனு பாலாச்ச சாரயந்தாக அத்ரிஹி சானுசகா, அதாவது அந்த எங்க இருந்ததுன்னா ஒரு மலையினுடைய அப்படியே ஒரு மலையினுடைய அடிவாரமாக இருந்ததாம். மலை அப்படின்னா பாகவதம் சொல்றது மலைன்னா அங்க குகைகள் இருக்கும். அந்த குகைகள் அப்படியே ஒளிஞ்சு ஒளிஞ்சு மலையினுடைய அடிவாரத்தில் இருக்கக்கூடிய குகைகள் எல்லாம் ஒளிஞ்சு ஒளிஞ்சு விளையாடுவா. என்ன பாலாகா சாரயந்தாக அத்ரி சானுசகா, அதான் அத்ரினா அந்த மவுண்டன் மலை, சிறு குன்றுன்னு சொல்லுவா இல்லையா, அந்த மலையினுடைய அந்த ஒரு சைட்ல சானுசா சக்ரு நிலாயன கிரீட்டாக சோராக பாலா அபதேசதா பதேசதாக. எப்படி இந்த பாலர்கள்லாம் சோராக திருடர்களாகவும் அவர்களை பிடிப்பவர்களாகவும், யாரு பாலாக இந்த கன்று மேய்ப்பவர்கள் இருவர் இரு ரெண்டு சைட்லையும் விளையாடி கொண்டிருந்தார்கள் அப்படிங்கிறத பாகவதமும் சாதிக்கிறது.
இப்போ இந்த விளையாட்டை விளையாடின அவர்கள் வெறுமை இல்லை, குகையில போனா அந்த குகையினுடைய வாயை மூடிடுறது, உள்பக்கமா அந்த கருங்கல்ல அப்படியே இழுத்து வாயை மூடிடுறது. குஹாசா கிருத்வா அபிதே ச பிலாஸ்துவா, அந்த பிலத்தினுடைய பிலம்ன குகை, அந்த சத்துவா, அந்த குகையினுடைய வாயை என்ன பண்ணிடுறது, அப்படியே அந்த கற்களால மூடிக்கிறாளாம். அவ யாரு? அந்த மூடின போது இந்த இடத்துல எங்க மாட்டினா, ஒவ்வொரு குகையில ஒரு நாலஞ்சு பேர் நாலஞ்சு பேர் போய் இருக்காளா. இவனுக்கு என்ன எண்ணம், கிருஷ்ணனை போய் பார்க்கணும், கிருஷ்ணனை பிடிக்கணும். அந்த சமயத்துல நீ என்ன பண்ணிட்ட கிருஷ்ணா, உனக்கு அது சௌகரியமா போச்சு, நீ உள்ள வந்த. இவன் என்ன எட்டி பாக்குறான், மற்ற சிறுவர்கள்லாம் என்ன பண்றா அப்படின்னு. எல்லாரும் என்ன பண்றா, குகைக்கு உள்ள போன உடனே அந்த கல்லை இழுத்து மூடிக்கிறா. அந்த மாதிரி இந்த வியோமனையும் என்ன பண்ணிட்டான், அந்த கல்லை இழுத்து மூடிக்கொண்டான். அவன் நினைத்தான் இவனுடைய வாழ்க்கையும் முடிய போகிறது அப்படிங்கிறத அவன் எதிர்பார்க்கல. கிருஷ்ணா, நீ அவனை அந்த இடத்திலேயே பில துவாரத்திலேயே அவனை என்ன பண்ணின, நீ சம்ஹாரம் பண்ணின, நீ கொன்று விட்டாய், அவனை கொன்று மோட்சத்துக்கு அனுச்சாய் அப்படிங்கிற. துவயாச்ச புத்வா பரிமர்திதா அபு ஆபூத்து, அதை நீ முடித்து விட்டாய் அவனை அங்கேயே அந்த குஹாச கிருத்வா, அந்த குகையினுடைய உள்ளேயே அவனை வியோமனை நீ அவனுடைய எண்ணங்களை அறிந்து அவனை அங்கேயே கொன்று விட்டாய் அப்படிங்கிற. மயப்புரோ மகாமயோ, யாரு பாகவதம் சாதிக்கிறது, மயப்புரோ மகாமாயோ மகாமயோ வியோமோ கோபால கோபால வேஷ திருக்கு. வியோமன் என்பவன் கோபாலனோடு அந்த குகையிலே உள்ளே சென்று விட்டான். மேஷாயுதன், எப்படி ஆடுகளை மேஷாக, என்ன மேஷராசி நமக்கு தெரியும், மேஷம் ரிஷபம், இது மேஷா இதன் அப்போவாக பிராய சோராயிதோ பகூனு, பல ஆடுகளை திருடுவதை போல் திருடனாக அவன் வந்து உன்னிடம் சிக்கிக் கொண்டான் அப்படிங்கிறத பாகவதமும் சாதிக்கிறது. நீ என்ன பண்ணின, பசுமாரம் அமாரயத்து, அந்த ஆட்டை கொல்வதை போல். பசுமாரம், பசு அப்படின்னா ஒரு மிருகம், ஆடுன்னு அர்த்தம். அந்த மிருகத்தை, ஒரு சின்ன மிருகத்தை கொல்வது போல் அமாரயத்து, நீ இந்த வியோமனை கொன்று விட்டாய் அப்படிங்கிறத சாதிக்கிறது பாகவதம். இப்ப அடுத்தது பலஸ்ருதியாக வரப்போறது பத்தாவது ஸ்லோகம். ஏவம் விதைஹி ச அத்புத கேலிபேதைஹி ஆனந்த மூர்ச்சா மதுலாம் ரஜஸ்ய பதே பதே நூதன என்ன சீமம் பராத்ம ரூபின் பவனேஷபாயா.
ஹே பரமாத்மா, ஹே குருவாயூரப்பா, ஏவம் விதைச்ச அத்புத கேலிபேதைஹி, வியக்கத்தக்க பலவிதமான லீலைகளை புரிந்து கொண்டிருப்பவன் நீ. ஆனந்த மூர்ச்சா மதுலாம் விரஜஸ்ய, எங்களுக்கெல்லாம், எங்களுக்கு மட்டும் இல்ல, கோகுலவாசிகளுக்கும் விரஜ பூமியிலே இருக்கக்கூடிய அனைவர்களுக்கும் இங்கே என்னை ஆராதிக்கக்கூடியவனாக, நான் ஆராதிக்கக்கூடியவனாக இருக்கக்கூடியவன் நீயும் ஆனந்தத்தை அளிக்கக்கூடியவனாக இருந்து கோகுலவாசிகளுக்கு மட்டுமல்ல ஆனந்தத்தை மதுலாம் விரஜஸ்ய விரஜபூமியிலே இருக்கக்கூடியவர்களுக்கு மட்டும் ஆனந்தத்தை தரக்கூடியவனாக நீ இல்லை, என்னுடைய வாதரோகத்தையும் நிவர்த்தி செய்து எனக்கும் அந்த ஆனந்தத்தை அளிக்க வேண்டும். பதே பதே யூதனம் என்ன சீமம் பராத்ம ரூபின் பவனேஷ பாய, அடிக்கடி என்னை என்னுடைய துன்பங்களிலிருந்து காக்க வேண்டும், என்னுடைய வாதரோகத்தை நிவர்த்திக்க வேண்டும் என்று பகவானை பிரார்த்திக்கிறார். நாமும் கிருஷ்ணனை பிரார்த்திப்போம். கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.